சிதையில் தீ வைத்ததும் அனைவரும் கலைய ஆரம்பித்தார்கள். நண்பனின் மறைவு மனசுக்குள் கனக்க நானும் நடக்க ஆரம்பித்தேன். சுடுகாட்டு காம்பவுண்டு சுவரில் இன்று நான் நாளை நீ என்று பட்டையாக எழுதப்பட்ட வாசகம் கண்ணில் பட்டது. பொதுவாகவே நான் இரண்டு சந்தர்ப்பங்களில் என் வாழ்க்கை முறையை எனக்கு நானே மறுபரிசீலனை செய்து கொள்வது உண்டு. ஒன்று, நோய்வாய்ப்பட்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கும் நண்பர்களையோ உறவினர்களையோ மருத்துவமனையில் பார்த்து மன சஞ்சலத்தோடு திரும்பும்போது. மற்றொன்று, இது போன்ற இறுதிச் சடங்குகளில் கலந்துவிட்டு பாரமான இதயத்தோடு திரும்பும்போது. இப்படி என்னை நானே ஒரு குறுக்கு விசாரணை செய்து படம் போட்டு பார்த்து கொள்வதால் வறண்டு போகும் என் நெஞ்சில் அவ்வப்போது ஈரம் சுரக்கும், மனிதாபிமானம் வளரும். அப்படித்தான் எனக்குள் ஏதேதோ வினாக்களை எழுப்பி விடை காண சிந்தனை செய்தபடி நடந்து கொண்டிருந்தேன். 3 நாட்களாக விட்டுவிட்டு பெய்த மழை மீண்டும் ஊசித்தூறலாக தூற ஆரம்பித்தது. நடையை சற்று எட்டி போட்டு வேகமாக நடக்கலாம் என எண்ணி காலை சற்று அகலமாக தூக்கி வைக்க எத்தனித்த போதுதான் தரையில் சிறிய பந்து போல சுருண்டு கிடக்கும் நாய்க்குட்டியை எதேச்சையாக பார்த்தேன். நல்ல வேளையாக தூக்கிய காலை திசை மாற்றி வைத்து யமன் என்ற பட்டத்தை கட்டிக்கொள்ளாமல் தப்பி பிழைத்தேன். ஆனாலும் அதற்கு மேல் அடியெடுத்து வைத்து அந்த இடத்தை தாண்டி போக மனம் வரவில்லை. குனிந்து அதை பார்த்தேன். கருப்பு நிறத்தில் சின்னஞ்சிறிய நாய்க்குட்டி சுருண்டு கிடந்தது. கண் திறந்து இரண்டொரு தினங்கள்தான் ஆகியிருக்கும். சேற்றிலும் சகதியிலும் புரண்டு உடம்பு சொத சொதவென்றிருந்தது. குளிர் தாங்க முடியாமல் முனகியபடி வெடவெடத்து கொண்டிருந்தது. அதே இடத்தில் அதை விட்டு போனால் எனக்கு பின்னால் நடந்து வந்து கொண்டிருப்பவர்களில் எவரேனும் ஒருவர் மிதித்து சட்னியாக்கி விடுவார்கள் என்பது நிச்சயம். ஆகையால் அதை தூக்கி பாதுகாப்பான இடத்தில் விட்டு விடலாம் என தூக்கினேன். என் உள்ளங்கைக்குள் அடங்கி போனது. கையில் இருத்தியபடியே அதன் முகத்தை பார்த்தேன். முழுமையான கருப்பு நிற முகத்தில் கண்களுக்கு மேற்புறத்தில் கனக்கச்சிதமாக புருவம் வரைந்தது போல செவலை நிறம். அதேபோல் வயிற்றிலும். என் கையின் கதகதப்பு பட்டதும் தன் குட்டை வாலை அப்படியும் இப்படியும் மெல்ல அசைத்து தன் நன்றியை காட்டியது. அதற்கு பிறகு அதை கீழே விட மனமில்லாமல் வீட்டுக்கே தூக்கி வந்துவிட்டேன். நாய்க்குட்டியை வீட்டுக்கு கொண்டு வந்ததும் முதல் வேலையாக டெட்டால் கலந்த நீரால் கழுவி ஈரத்தை துடைத்து கூடத்தில் நடக்க விட்டேன். ஏற்கனவே குளிரால் நடுங்கிக் கொண்டிருந்த அது மேலும் அதிகமாக குளிரெடுத்து காதுகளை படபடவென்று அடித்து சிலுப்பி அங்குமிங்குமாக உதறி உதறி வைத்து தரையோடு தரையாக நடந்து போய் சுவரோரத்தில் ஒண்டிக் கொண்டு படுத்து விட்டது. இதை என் மகன் பாலு, மகள் செல்வி, என் மனைவி கமலா ஆகிய மூவரும் கூடி நின்று வேடிக்கை பார்த்தார்கள்.
பாலு அதன் குட்டை வாலை தொட்டு பார்த்து, அப்பா அதை நம்ம வீட்டிலேயே வளர்க்கலாம்பா என்று ஆசையோடு சொன்னான். பாலு, நாம வளர்க்கறதுக்கு தான் அப்பா தூக்கிட்டு வந்திருக்காங்க, தம்பியின் ஆசையை நிலைநாட்டினாள் செல்வி. இவர்கள் இருவரும் எனக்கு ஆதரவாக இருந்தாலும் மூன்றாவதாக என் மனைவியின் பதில் என்னவாக இருக்கும் என்று ஓரளவு யூகித்தே காத்திருந்தேன். என் மனைவி என்னை ஒருபோதும் ஏமாற்றியது இல்லை. வாய் திறந்து படக்கென்று சொன்னாள், இருக்கிற வேலை பத்தாதுன்னு நான் இதுக்கு வேற சேவகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவள் சற்று கடுகடுப்போடு சொன்னாலும் நாய்க்குட்டியே வேண்டாம் என்று தீவிரமாக மறுக்காதது எங்கள் மூவருக்குமே தெம்பை அளித்தது. இதுக்கு சீசர்னு பேர் வைக்கலாமாப்பா? பாலு கேட்டான். டேய், இது பொண்ணுடா, அந்த பேரெல்லாம் வைக்கக்கூடாது, செல்வி மறுத்தாள். இப்படி சொல்லி மறுப்பு சொன்னபோதுதான் அது ஆனா பெண்ணா என்ற சிந்தனையே எனக்கு வந்தது. அப்படின்னா பாபின்னு பேர் வைப்போம். பாலு அதுக்கு பெயர் சூட்டினான். பேரு நல்லா இருக்கே, பாபினே கூப்பிடலாம், செல்வி ஆமோதித்தாள். அக்காள் தம்பி இருவருமே சேர்ந்து பெயர் சூட்டு விழா நடத்தி விட்டனர். இதில் என் மனைவி கமலா தலையிடவே இல்லை. ஆர்வமே இல்லாமல் ஒதுங்கிக் கொண்டாள். மறுநாள் மாலையில் நான் அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிய போது பாலுவும் செல்வியும் தலையோடு தலையை மோதிக்கொண்டு முட்டி போட்டபடி சலக் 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 என்று பால் குடிக்கும் பாபியை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். நான் வந்ததை கூட அவர்கள் கவனிக்கவில்லை. பேண்ட் சட்டையிலிருந்து லுங்கி பனியனுக்கு மாறி திரும்பியதும் கமலா என் பக்கத்தில் வந்து நின்று, என்னங்க, நாய்க்குன்னு தனியா பிஸ்கட் விக்குதாம், அதை நம்ம பாபிக்கு வாங்கிட்டு வாங்க, அப்புறம் பாபிக்கு தடுப்பூசி போடணும் என்றெல்லாம் அவள் அடுக்கிக் கொண்டே போனது என்னை ஆச்சரியப்பட வைத்தது. விழிபிதுங்க அவளையே பார்த்தேன். காலையில் என் தோழி மஞ்சு வந்துட்டு போனா. அவ நம்ம பாபியை பார்த்துட்டு சொன்னா, இது அல்சேசன் ஜாதியாம், இதை என்ன விலைக்கு வாங்குனீங்கன்னு கேட்டாள். சொல்லும் போதே ஒரு உயர்ந்த வகை நாய்க்கு எஜமானியம்மாளாக இருப்பதில் அவளுக்கு பெருமிதம் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. அது அல்சேசனோ சில்சேசனோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிந்ததெல்லாம் அடிக்கடி பத்திரிகையில் அடிபடுகின்ற சேசன்தான். எது எப்படி இருந்தாலும் கமலாவுக்கு பாபி மீது ஒரு அக்கறை பிறந்ததில் எனக்கு பெருமகிழ்ச்சி. அதற்கு பிறகு எங்கள் வீட்டுக்கு வந்து போவோரெல்லாம் இது என்ன ஜாதி, ரொம்ப அழகாயிருக்கே என்று சொல்லப்போக பாபியின் மதிப்பு எங்கள் வீட்டில் கூடிவிட்டது. பாபிக்கு ராஜ உபசாரம். விளைவு, 6 மாதத்தில் குட்டி பாபி கொழு கொழு பாபியாக வளர்ந்து நின்றது.
பாபியின் வளர்த்தியும் கம்பீரத் தோற்றமும் வருவோர் போவோரெல்லாம் கதிகலங்கச் செய்தது. புதிய மனிதர் யாராவது வீட்டின் கேட்டை தொட்டுவிட்டால் போதும், வல் வல் என்று குரைத்து ஊரை கூட்டிவிடும். பாபியின் பாய்ச்சலுக்கு பயந்தே சில நண்பர்கள் என்னை வீட்டில் வந்து சந்திப்பதை தவிர்த்து கொண்டார்கள். ஓர் அற்ப ஜீவன் நடுத்தெருவில் கிடந்து மாண்டுவிடக் கூடாது என்ற பரிதாப உணர்வில் செயல்படப் போக அது எங்கள் வீட்டு காவலாளியாக, பாதுகாப்பு அரணாக மாறும் என்று நான் நினைக்கவில்லை. நாங்கள் வசிக்கும் பகுதி கடந்த 4-5 ஆண்டுகளில் வளர்ச்சியடைந்த புறநகர் பகுதி. தெருக்களில் வீடுகள் முளைத்து விட்டாலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக காலி மனைகள்தான். இந்த காலி மனைகளை பயன்படுத்தி கொண்டு மதில் ஏறி குதித்து புழக்கடை பகுதியில் கிடக்கும் அண்டா குண்டான்களையெல்லாம் இரவில் திருடர்கள் திருடிக் கொண்டு போய்விடுவார்கள். இப்படி என் வீட்டிலேயே பலமுறை நடந்திருக்கிறது. ஆனால் பாபி நடமாடத் தொடங்கிய நாட்களிலிருந்து இது போன்ற திருட்டுக்கள் அறவே இல்லை. ஒரு நாள் பகல் வேளையில் சாக்குப்பை ஒன்றை தோளில் தொங்க விட்டு கொண்டு குப்பை காகிதம் பொறுக்க வந்த பையன் ஒருவன் எங்கள் பக்கத்து வீட்டு கொடியில் காய்ந்து கொண்டிருந்த பேண்ட் சட்டைகளை திருடி சாக்குப்பையில் திணிப்பதை பாபி பார்த்துவிட்டு அவனை ஓட ஓட விரட்டி சாக்குப்பையை கவ்வி பிடுங்கி வந்து சேர்த்தது. அன்று முதல் இதுபோல் காகிதம் பொறுக்குபவர்கள் கூட எங்கள் பகுதி பக்கம் தலை வைத்தும் படுப்பதில்லை. அன்று விடுமுறை நாள். ஓய்வாக பாலுவின் குட்டி சைக்கிளை துடைத்து எண்ணெய் போட்டு கொண்டிருந்த நான் பாபி அடிபட்டு கத்தும் சப்தம் கேட்டு தெருவுக்கு ஓடினேன். பாபி ஒரு காலை நொண்டிக் கொண்டு கத்தியபடி ஓடி வந்து என் காலடியில் ஒண்டிக் கொண்டது. பாபிக்கு எப்படி அடிபட்டது என்பதை ஆராய்ந்தபடி தெரு முழுவதையும் நோட்டமிட்டேன். என் வீட்டுக்கு எதிர் வரிசையில் 2 வீடுகள் தள்ளியிருந்த வீட்டுக்குள்ளிருந்து தடினமான ஒரு ஆள் கையில் தடியுடன் வெளியில் வந்து ஏதேதோ கெட்ட வார்த்தைகளால் திட்டியபடி என் காலடியில் நிற்கும் பாபியை பார்த்தான். அதை கொண்டே பாபியை அடித்தவன் அவன்தான் என்பதை புரிந்து கொண்டேன். அவன் ஏதோ பெரிய கட்டட கான்ட்ராக்டர் என்றும் பெரும்பாலும் வீடு தங்க மாட்டான் என்றும் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவனை நேரில் பார்ப்பது இதுவே முதல் தடவை. நான் தெருவில் வந்து நின்றும் கூட அவன் வசை பாடுவதை நிறுத்தவில்லை. நடந்தது என்னவென்று அறியாமல் அவனிடம் சென்று நியாயம் கேட்க எனக்கு மனமில்லை. காலடியில் படுத்திருந்த பாபியை பார்த்தேன். அடிபட்ட பின்னங்காலிலிருந்து ரத்தம் வழிய வெடவெடத்து கொண்டிருந்தது. இரத்தத்தை கண்டதும் என்னால் பொறுத்து கொண்டு சும்மா இருக்க முடியவில்லை. அவனை நோக்கி ஓடி, ஒரு வாயில்லா ஜீவனை இப்படி அரக்கத்தனமா அடிச்சு காலை ஒடிக்கிற அளவுக்கு அது என்ன பாவம் செய்தது என்று ஆக்ரோஷமாக கேட்டேன். வாயா, நாய்க்கு பரிந்துகிட்டு வந்துட்டியா? அங்க பாரு செஞ்சிருக்கிற வேலையை என்று சண்டைக்காரன் போல கையை நீட்டி காட்டினான் அவன்.
அவன் கையை காட்டிய திசையில் பார்த்தேன். அவன் வீட்டு வராண்டாவில் பாபி மலம் கழித்து வைத்திருந்தது. இதற்காக இவ்வளவு பெரிய தண்டனை? உன் நெஞ்சில் ஈவு இரக்கமே இல்லையா என்று கேட்க வேண்டும் போல் ஆத்திரமாக வந்தது. ஆனாலும் அடக்கிக் கொண்டேன். சில நேரங்களில் சிலரிடத்தில் மட்டுமே நியாயத்தை எதிர்பார்க்க முடியும் என்பதால் மௌனமாக திரும்பிவிட்டேன். நான் வீட்டிற்கு திரும்பிய போது பாலு, செல்வி, கமலா ஆகிய மூவருமாக சேர்ந்து மஞ்சள் அரைத்து வைத்து பாபியின் காலுக்கு கட்டு போட்டிருந்தார்கள். அடிபட்ட காலை தூக்கி வைத்து கொண்டு உள்ளே நுழைந்த என்னை பார்த்து வாலை ஆட்டியது பாபி. நானும் அதை செல்லமாக தடவி கொடுத்து ஆறுதல் அடைய செய்தேன். இந்நிகழ்ச்சிக்கு பிறகு பாபியை எங்களுடைய கண்காணிப்பு இல்லாமல் வெளியில் விடுவதில்லை. பாபிக்காக கழுத்துப்பட்டையும் இரும்பு சங்கிலியும் வாங்கி வந்து கட்டி போட்டு வளர்க்க ஆரம்பித்தோம். சுதந்திரமாக சுற்றி வந்த பாபி இப்போது வேறு வழியில்லாமல் எங்களோடேயே ஐக்கியமானது. 2 மாதங்களுக்கு பிறகு ஒரு நாள் நடுநிசி நேரம் நல்ல தூக்கத்திலிருந்த நான் பாபி குரைக்கும் சப்தம் கேட்டு விழித்தேன். ஆரம்பத்தில் சாதாரணமாக குரைத்த பாபி வல் வல் என்று குரைப்பதை அதிகமாக்கி பெருத்த இரைச்சலுடன் இரும்பு சங்கிலியை தரையில் போட்டு இழுத்து ஏதோ போராட்ட சூழ்நிலையை உண்டாக்கவே அவசரமாக எழுந்தேன். தெருக்கதவு தாழ்பாலை திறந்து கொண்டு வெளிகேட்டிற்கு வருவதற்குள் தெருவிலுள்ளோரின் கூச்சலும் குழப்பமும் சேர்ந்து கொண்டு ஏதோ கலவரம் போல் கேட்டது. தெருவில் ஏதோ விபரீதம் என்பதை உணர்ந்து தெரு கேட் பூட்டை திறக்க முயற்சித்தேன். ஆனால் பக்கத்தில் கட்டி போடப்பட்டிருந்த பாபி என்னை கேட்டை திறக்க விடாமல் என் மீது எகிரி பாய்ந்து குரைத்து ஆர்ப்பாட்டம் செய்தது. அதையும் மீறிக்கொண்டு பூட்டை திறந்து வெளியில் வந்த நான் அதிர்ச்சியால் உறைந்து போனேன். முகமூடி திருடர்கள் 7-8 பேர் கையில் பெரிய பெரிய தடியுடனும் கடப்பாறையுடனும் கான்ட்ராக்டர் வீட்டை இடித்து சூறையாடி கொண்டிருந்தனர். நான் வெளியில் நிற்பதை கவனித்துவிட்டு முகமூடி திருடன் ஒருவன் என்னை நோக்கி ஓடி வந்தான். நான் கதிகலங்கி போய் உள்ளே ஓடி வந்து கேட்டை சாத்துவதற்குள் பாபி சங்கிலியை அறுத்து கொண்டு குரைத்தபடி வெளியே ஓடி முகமூடி திருடனை துரத்த ஆரம்பித்தது. உயிருக்கு பயந்து பாபி வெளியில் ஓடியதை கூட பொருட்படுத்தாமல் இரும்பு கேட்டை பூட்டிவிட்டு விளக்கை அணைத்து விட்டேன். என்னைப் போலவே அனைத்து வீட்டுக்காரர்களும் உயிருக்கு பயந்து வீட்டை பூட்டிக் கொண்டு விளக்கை அணைத்து உள்ளிருந்தபடியேதான் கூச்சலிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை பிறகுதான் உணர்ந்து கொண்டேன். கான்ட்ராக்டர் வீட்டிலிருந்து கூச்சலும் கூப்பாடும் பாபி குரைக்கும் இரைச்சலோடு கேட்டுக்கொண்டே இருந்தது. நீண்ட நேரத்திற்கு பிறகு சப்தமெல்லாம் அடங்கி மயான அமைதி நிலவியது.
அமைதி திரும்பி நெடுநேரமாகியும் மீண்டும் வெளியில் சென்று பார்க்க பயமாக இருந்தது எனக்கு. வெளியில் நடந்த அமளியில் வீட்டில் அனைவருமே விழித்து கொண்டு பயத்துடன் நடுங்கிக் கொண்டிருந்தார்கள். மேலும் சற்று நேரம் காத்திருந்து விட்டு மெதுவாக தெருக்கதவை திறந்து பார்த்தபோது ஒவ்வொரு வீடாக விளக்கை போடத் தொடங்கியிருந்தனர். நானும் விளக்கை போட்டு பார்த்தபோது தெருவில் மக்கள் நடமாட்டம் தெரிந்தது. நானும் சற்று தைரியத்தை வரவழைத்து கொண்டு வாசலுக்கு வந்தேன். கான்ட்ராக்டர் வீட்டில் தெருவாசிகள் கூட்டமாக கூடியிருந்தார்கள். தெருக்கதவுகள் உடைத்து சாய்க்கப்பட்டு வீடு முழுவதும் பொருட்கள் அலங்கோலமாக சிதறிக் கிடந்தன. வீட்டு பெண்கள் மூலைக்கொருவராக சுவரில் சாய்ந்து அழுது கொண்டிருந்தார்கள். கான்ட்ராக்டர் தலையில் ரத்தம் கசிய கன்னத்தில் கை வைத்தபடி நாற்காலி ஒன்றில் உட்கார்ந்திருந்தார். உள்ளே நுழைந்த என்னை கண்டதும் அவர் எழுந்து வந்து என்னை கட்டிப்பிடித்து கொண்டு, உங்க நாய் மட்டும் இல்லைனா நான் இந்நேரம் உயிரோடவே இருந்திருக்க முடியாது. திருடனுங்க பீரோ சாவியை கேட்டு என்னை தடியால அடிச்சப்போ உங்க நாய் உள்ளே புகுந்து அவனுங்களை கடிச்சு குதறி எடுக்க ஆரம்பிச்சுது. அந்த நேரத்துல நான் சாவியை கீழே போட்டுட்டு ஓடிட்டேன். இல்லைன்னா என்னை கொன்னு போட்டிருப்பானுங்க என்று அவர் கண்ணீர் மல்க சொன்னதை கேட்டதும் பெருமிதத்துடன் பாபியை தேடி என் கண்கள் அலைந்தன. அந்த வீட்டின் ஒரு மூலையில் பாபி மண்டை பிளந்து இரத்த வெள்ளத்தில் மிதந்தபடி கிடந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.